ஹலோ ஆல், நான் இப்போ காட்ட போகிற இந்த செடி வந்து பிரசில் ஸ்ப்ரவுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன உருண்டை உருண்டை காயாகவும் இந்த தண்டு முழுக்க ஏதோ ஒட்டி வச்ச மாதிரி வளரும். இதுக்கு வந்து தமிழில் வந்து சர்ச் பண்ணும்போது கிளைக்கோசு இல்லாட்டி மரக்கோசுன்னு போட்டிருக்கு. நம்ம ஊரில் இதுக்கு தனியாக பேர் இருக்கான்னு எனக்கு தெரியல. இது வந்து எவ்வளவு குளிராக இருந்தாலும் வளரக்கூடியது. ஈவன் மைனஸில் கூட டெம்பரேச்சர் போனால் கூட இந்த செடி ஒன்றும் ஆகாது, நல்லாவே இருக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த வளர்த்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இது பெருசாக இருக்கும், ரொம்ப உயரமாக வளரும். இங்கே வந்து சரியாக வெயில் கிடைக்கலன்னு நினைக்கிறேன், சரியான இடம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் சின்னதாகவே இருக்குது. பட் கொஞ்சம் காய் வச்சுருக்கு. 4 செடி இருக்குது இந்த ரைஸ் பெட்டில். அப்புறம் இன்னொரு ரைஸ் பெட்டில் ஒரு 3 செடி சும்மா சாம்பிளுக்கு வச்சேன். இது எப்படி வளர்க்கணுன்றதுக்கு சரியான ஐடியா எனக்கு இல்லை. வின்டரில் வச்சு விட்டேன், கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இது வந்து முட்டைக்கோஸ் மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு, ஆனால் சின்ன சின்னதாக இருக்கும். கிறிஸ்மஸ் டைம் இதை வந்து கண்டிப்பாக அதை ரோஸ்ட் பண்ணி இங்கே சாப்பிடுவாங்க. நான் வந்து இதை கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப சின்னதாக இருக்குது. இது வந்து கடையில் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். முட்டைக்கோஸ் மாதிரியே தான் இலை இலையாக இருக்கும் உள்ளே. சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்கும். Thank you all.